திருக்குவளை ஈன்றெடுத்த திராவிடத்தின் அடலேறு, சிறுகுவளை அல்ல அவர் சிங்கத்தின் வரலாறு. சாலையிலே அவர் நடக்க சால்வைகளில் மேல் விழுகும், காலையிலே மாலையிலே கடும் உழைப்பால் நீர் ஒழுகும். கலைஞருக்கு அடுத்து வந்த கண்ணுக்கினிய நிறைமதி, இளைஞரணி ஈண்டெடுத்த எங்கள் ஈடில்லா தலைவர் தளபதி இருக்கும் இடம் நோக்கி வணங்கி, கூட்டம் குறித்த நேரத்தில் துவங்கி இருக்கிறது. பார்வையாளர்களெல்லாம் காலையிலிருந்து காத்திருக்காமல் சொன்ன நேரத்திற்கு வந்து காத்திருந்தார்கள். யாரும் இங்கு இருக்கிற நாற்காலிகளை அள்ளிக்கொண்டு வீட்டிற்கு செல்லவில்லை. எந்தவித அசம்பாவிதமும் இல்லாமல் கூட்டம் எந்த ஒழுங்கோடு துவங்கப்பட்டதோ அதே ஒழுங்கோடு நிறைவு பெறும். காரணம், இது திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டம். இன்னும் முக்கியமாக சொல்ல வேண்டுமென்றால் இது அண்ணன் சேகர்பாபு தலைமையில் கூடியிருக்கிற கூட்டம். இது தற்குறிகளின் கூட்டம் அல்ல, தத்துவத்தின் கூட்டம். இது கொலைக்காரர்களின் கூட்டம் அல்ல, கொள்கைக்காரர்களின் கூட்டம். இது சித்து ஆனந்தத்திற்காக கூடிய கூட்டம் அல்ல, சித்தாந்தத்திற்காக கூடிய கூட்டம். இன்றைக்கு முப்பெரும் விழா. எதற்காக இந்த முப்பெரும் விழா? செப்டம்பர் மாதம் என்றாலே திராவிட மாடம் என்று நம்மால் புகழப்படுகிற மாதம். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு சிறப்பை பெறுகிறது. ஜனவரி மாதம் தமிழர்கள் கொண்டாடக்கூடிய ஒரே திருநாளான பொங்கல் திருநாளால் சிறப்பு பெறுகிறது. மார்ச் மாதம் இந்த உலகத்தையே இன்றைக்கு வியக்க வைத்துக் கொண்டிருக்கிற தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் பிறந்த நாளால் சிறப்பு பெறுகிறது. ஜூன் மாதம் தமிழை, தமிழரை, தமிழ் இனத்தை உயர்த்துவதற்காகவே தன் வாழ்நாளெல்லாம் ஒப்படைத்த முத்தமிழறிஞர் தானை தலைவர் கலைஞர் அவர்களுடைய பிறந்த நாளால் சிறப்பு பெறுகிறது. அப்படி இந்த செப்டம்பர் மாதம் இந்த இயக்கத்தை நிறுவி நம்மையெல்லாம் பாதுகாத்த பேரறிஞர் அண்ணாவினுடைய பிறந்த நாள் செப்டம்பர் பதினைந்து. இந்த இனத்தை பாதுகாத்து அடிமை தலையிலிருந்து நம்மை விடுவிக்க பாடுபட்ட தந்தை பெரியார் அவர்களுடைய பிறந்த நாள் செப்டம்பர் பதினேழு. இன்றைக்கு இவ்வளவு கம்பீரத்தோடு, இவ்வளவு மிடுக்கோடு மிகப்பெரிய அளவிலே கூடியிருக்கிறோமே, இப்படி நம்மை எந்தவித அடிமைத்தனத்திலும் அகப்பட விடாமல் நம்மை மீட்டெடுத்த பேர் இயக்கமான திராவிட முன்னேற்ற கழகம் பிறந்த நாள் செப்டம்பர் பதினேழு. அந்த மூன்று நாட்களையும் கொண்டாடும் விதமாகத்தான் இந்த முப்பெரும் விழாவை எடுத்திருக்கிறோம். எப்படிப்பட்ட இயக்கம் இந்த இயக்கம்! தந்தை பெரியாரை பார்த்து நாம் தந்தை என்று சொன்னோம், அவர் நம்மை தோழர்களே என்று சொன்னார். பேரறிஞர் அண்ணாவை பார்த்து நாம் அண்ணா என்று சொன்னோம், அவர் நம்மை தம்பி என்று சொல்லி பெருமைப்பட்டார். தலைவர் கலைஞரை நம் குடும்பத்தில் ஒருவராக நினைத்து பெருமைப்பட்டோம், அவர் நம்மை நம் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே என்று சொல்லி பெருமைப்படுத்தினார். இன்றைக்கு எங்களை போன்ற இளைஞர்கள் தமிழ்நாட்டு முதலமைச்சரை அப்பா என்று சொல்லி அழைக்கிறோம், அவர் உங்களில் ஒருவன் என்று சொல்லி நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இளந்தலைவர், நாளைய எதிர்காலம், திராவிட இயக்கத்தின் ஐந்தாம் தலைமுறை வரலாற்றை எழுத வந்திருக்கிற அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை அண்ணனாகவும் தம்பியாகவும் பார்க்கிறோம். அவர் இன்றைக்கு நம்மோடு இருந்து களத்தில் நிற்கிறார். எப்படிப்பட்ட இயக்கத்திற்கு சொந்தக்காரர்கள் நாம்! இந்த இயக்கத்தை உருவாக்கிய தலைவர்களுடைய பிறந்த நாளைத்தான் இன்றைக்கு முப்பெரும் விழாவாக தமிழ்நாடெங்கும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தலைமை அறிவித்தால் அடுத்த நொடியே பட்டியல் போட்டு முரசொலிக்கு அறிவித்து கூட்டத்தை உடனே நடத்துகிற ஒரே மாவட்டம் சென்னை கிழக்கு மாவட்டம். அந்த கிழக்கு மாவட்டத்துடைய கூட்டத்திலே இருந்து பேசுவதில் நான் மெத்த பணிவோடு பெருமைப்படுகிறேன். அப்படிப்பட்ட முப்பெரும் விழா, நான்கு தலைமுறையை பார்த்திருக்கிற இயக்கம், ஐந்தாம் தலைமுறையை வளர்த்து கொண்டிருக்கிற இயக்கம். இந்த இயக்கத்தினுடைய வரலாறு தெரியாதவர்கள் இந்த இயக்கத்தை தூற்றுகிறார்கள், தூற்றித்தான் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த இயக்கத்தினுடைய வரலாற்றை சொல்லியாக வேண்டியது நம்முடைய கடமை. இந்த இனம் ஒரு காலத்தில் அடிமைப்பட்டுக் கொண்டிருந்தது, ஒரு காலத்தில் படிப்பறிவில்லாமல் இருந்தது. படிப்பு உங்களுக்கு கொடுக்க முடியாது என்று சொல்லி ஒரு இனம் நம்மை ஆண்டு கொண்டிருந்தது. அந்த இனத்தை யாரும் கேள்விக்குள்ளாக்கவில்லை, அந்த அடிமைத்தனத்தை யாரும் கேள்விக்குள்ளாக்கவில்லை. ஆனால் மானம் கெடுப்பாரை, அறிவை தடுப்பாரை, மண்ணோடு பெயர்க்க வந்த கடப்பாரை, வானம் உள்ளவரை வையம் உள்ளவரை யாரிங்கு மறப்பார் பெரியாரை என்று சொன்னோமே, அப்படிப்பட்ட பெரியார் தான் இந்த இனத்தை தட்டி எழுப்பினார். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று இந்த இயக்கத்தை நிறுவி நம்மையெல்லாம் பெரியாரின் வழியில் மீட்டெடுத்தவர் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள். பெரியோர்களே, இந்த இனத்தை எப்படியெல்லாம் காலி செய்ய வேண்டும் என்று நினைத்தார்கள், இந்த இனத்தை எப்படியெல்லாம் மீண்டும் பழைய நிலைமைக்கு தள்ள வேண்டும் என்று நினைத்தார்கள். ஆனால் திரைப்படத்திலே ராமன் என்றைக்கடா எந்த பாலத்தை எடா கட்டினான், எந்த கல் எப்பொழுது பேசும் என்றெல்லாம் வசனம் எழுதி சிவாஜி கணேசனை வைத்து பராசக்தியிலே மிகப்பெரிய திராவிட இயக்க வசனங்களை தந்து கடவுளையும் வேந்தரையும் பாடிக்கொண்டிருந்த திரைக்கதையில் சாதாரண மனிதனை பற்றி பாட வைத்த, பேச வைத்த மிகப்பெரிய தலைவராக இருக்கிற கலைஞர் நம்மையெல்லாம் பெரியார் வழியில், அண்ணா வழியில் வழிநடத்தினார். அவருக்கு பிறகு இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக, இந்தியாவினுடைய முதன்மை முதல்வராக, தாய் எட்டடி பாய்ந்தால் பிள்ளை பதினாறு அடி பாயும் என்று சொல்லுவார்களே, இல்லை இல்லை, பதினாறு அடி இல்லை, இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு அடி பாய்கிற அளவுக்கு தலைவர் கலைஞரை விட பெரிய புகழோடு பெரிய கம்பீரத்தோடு இன்றைக்கு இனத்தை இயக்கத்தை வழிநடத்தி கொண்டிருக்கிற தலைவர் கலைஞர், தலைவர் தளபதி அவர்கள் இன்றைக்கு இருக்கிறார். அப்படிப்பட்ட நான்கு தலைமுறை பார்த்து விட்டு வந்திருக்கிறோம். இன்றைக்கு என்ன இருக்கிறது? தமிழ்நாட்டு குடும்பங்களை நீங்கள் பாருங்கள். ஒரு முதியவர் இருக்கிறார் என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய திட்டம் முதியோர் உதவித்தொகை அவரை சென்று சேருகிறது. ஒரு பெண், ஒரு மகளிர் இருக்கிறார் என்று சொன்னால் அவருக்கு மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் என்கின்ற உரிமை தொகை சென்று சேருகிறது. ஒரு இளைஞர் இருக்கிறார் என்று சொன்னால் அவருக்கு வேலை வாய்ப்புகளில் முன்னுரிமை என்கின்ற அடிப்படையிலே, இடஒதுக்கீட்டின் அடிப்படையிலே திராவிட முன்னேற்ற கழகத்துடைய திட்டம் சென்று சேருகிறது. ஒரு பெண் பிள்ளை இருக்கிறார் என்று சொன்னால் புதுமை பெண் என்கின்ற திட்டத்திலே மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் சென்று சேருகிறது. என்னை போல கல்லூரி படிக்கிற மாணவன் இருக்கிறான் என்று சொன்னால் தமிழ் புதல்வன் என்கின்ற திட்டத்திலே ரூபாய் ஆயிரம் அவனை சென்று சேருகிறது. ஒரு குழந்தை, ஒரு பிஞ்சு குழந்தை, பள்ளியில் படிக்கிற குழந்தை இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு காலை உணவு திட்டம் என்கின்ற திட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய திட்டம் சென்று சேருகிறதே. குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்குமான இயக்கத்தை, அனைவருக்குமான ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிற ஒரே தலைவர் நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் தானே. இந்த இயக்கத்தை பார்த்து, இந்த இனத்தை பார்த்து இன்றைக்கு கேலி பேசுகிறார்கள். நான் இதே சென்னை பல்கலைக்கழகத்திலே முதுகலை தமிழ் படித்தவன். என்னுடைய சொந்த ஊரான வேலூரிலிருந்து நான் சென்னைக்கு வருகிற பொழுது தினமும் காலையிலே ஒரு தொடர் வண்டியிலே வருவேன். ஒரு அம்மா, கூலி தொழிலாளி, கட்டுமான தொழிலிலே ஈடுபடக்கூடிய அந்த பெண் என்னுடைய பக்கத்திலே அமர்ந்திருந்தார். மிகுந்த மகிழ்ச்சியோடு இருந்தார். அவரிடத்திலே கேட்டேன், என்னம்மா இவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறீர்களே, என்ன காரணம் என்று கேட்டேன். நான் மிக நீண்ட ஆண்டுகளாக இதே தொடர் வண்டியில் வரு பயணிக்கிறவள். நான் கட்டுமான தொழிலிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறேன். ஆனால் என்னுடைய குழந்தை, நான் அதிகாலையிலேயே எழுந்து என்னை தயார்படுத்தி கொண்டு என்னுடைய வேலைக்கு செல்ல வேண்டிய சூழல் இருக்கிறது. என்னுடைய குழந்தைக்கு என்னால் சமைக்க முடியாது, அது சாப்பிட்டதா என்று கூட தெரியாது, அது பள்ளிக்கு போகின்றதா என்று கூட தெரியாது. இப்படியெல்லாம் நான் அவஸ்தைப்பட்டுக் கொண்டிருந்தேன். ஆனால் ஒரு புண்ணியவான் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்பவர் ஆட்சி பொறுப்பு கேட்டார். என்னுடைய பிள்ளை இன்றைக்கு சாப்பிடும் என்கின்ற நம்பிக்கையில் நான் கிளம்புகிறேன் வேலைக்கு என்று ஒரு பெண் சொல்லுகிறார் என்று சொன்னால், அப்படிப்பட்ட திட்டத்தை இன்றைக்கு மற்ற மாநிலங்கள் வழிநடத்தி கொண்டிருக்கிறது. மற்ற மாநிலங்கள் அந்த திட்டத்தை எங்கள் நாடுகளுக்கும் நாங்கள் செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறது. வெளிநாட்டிலிருந்து, வெளி மாநிலத்திலிருந்து ஒரு முதலமைச்சர் வந்து எங்களுடைய நாட்டிலும் எங்களுடைய மாநிலத்திலும் நாங்கள் திராவிட மாடல் ஆட்சி நடத்தி காட்டுவோம் என்று சொல்லுகிறது என்று சொன்னால் அப்படிப்பட்ட இயக்கத்தை பார்த்தா பேசுகிறீர்கள், அப்படிப்பட்ட இயக்கத்தை பார்த்தா இன்றைக்கு கும்மாளமிடுகிறீர்கள். உங்களுக்கு சொல்லட்டுமா? இந்த வரலாற்றை சொல்லட்டுமா? இன்றைக்கு அண்மையிலே நடந்தது கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்கின்ற நிகழ்ச்சி எவ்வளவு பெருமையாக இருந்தது. அதை தொலைக்காட்சியிலே பார்த்தவர்களுக்கு தெரியும். ஒரு பெண் மேடையிலே பேசுகிறார், நான் கணித ஆசிரியராக வர வேண்டும், அதற்கு இந்த அரசாங்கம் எனக்கு உதவி புரிந்திருக்கிறது, நான் கண்டிப்பாக ஒரு நாள் கணித ஆசிரியராக வருவேன் என்று பேசிக் கொண்டிருக்கிற பொழுது கீழே உங்களைப் போல அமர்ந்திருக்கிற பார்வையாளராக இருக்கிற முதலமைச்சர் உடனே ஒளி வாங்கியை வாங்கி, கணித ஆசிரியர் மேக்ஸ் டீச்சர் இங்க வாங்கம்மா, உங்களுக்கு ஒரு பரிசு தரேன் என்று சொல்லுகிறார். அந்த பெண் ஓடோடி செல்லுகிறார். ஒரு தந்தை அழைத்தால் எப்படி அன்பு பாசத்தோடு ஓடோடி செல்லுவோமோ அப்படி அந்த பெண் ஓடோடி செல்லுகிற பொழுது தன்னுடைய சட்டை பையில் இருக்கிற அந்த எழுத்தாணி என்று சொல்லக்கூடிய பேனாவை கொடுத்து, நீங்கள் உறுதியாக ஒரு நாள் கணித ஆசிரியராக வருவீர்கள் என்று அவருடைய உச்சி மோர்ந்து பாராட்டுகிறார் என்று சொன்னால், இதற்குத்தானே அவரை அப்பா அப்பா என்று நாங்கள் எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அந்த தலைவனை பார்த்தா கேலி பேசுகிறீர்கள், அந்த தலைவனை பார்த்தா விமர்சிக்கிறீர்கள். உங்களுக்கு சொல்லட்டுமா? அந்த நிகழ்ச்சியை பார்த்தவர்களுக்கு தெரியும். ஒரு ஆட்டோ தொழிலாளியினுடைய மகன், ஒரு ஆட்டோ தொழிலாளியினுடைய பிள்ளை நியூயார்க்கிலே சென்று படிக்கிறார். ஒரு தேயிலை தோட்ட தொழிலாளியினுடைய பிள்ளை தைவானிலே சென்று படிக்கிறார். ஒரு நெசவு தொழிலாளியினுடைய பிள்ளை ஜெர்மனியிலே சென்று படிக்கிறார். ஒரு சவர தொழிலாளியினுடைய பிள்ளை மலேசியாவிலே சென்று படிக்கிறார். ஒரு கிராமத்திலே இருக்கிற பிறந்த பிள்ளை இன்றைக்கு ஜப்பானுக்கு சென்று ஜப்பான் மொழியை கற்று சரளமாக பேசுகிறார். ஒரு தாயும் மகளும் ஒரே வகுப்பிலே அமர்ந்து டிப்ளமோ படிக்கிறார்கள். கூலி தொழிலாளியினுடைய பிள்ளை தன்னுடைய முதல் மாத சம்பளத்தை தன்னுடைய தந்தைக்கு கொடுத்து பெருமைப்படுத்துகிறார். சைக்கிளே பார்க்காத வீட்டில் பிறந்த பிள்ளை விமான போக்குவரத்து என்று சொல்லக்கூடிய ஏவியேஷன் துறையிலே படிக்கிறார். ஒரு தூய்மை பணியாளருடைய பிள்ளை டாக்டராக மாறுகிறார். ஒரு ஆயிரம் ரூபாய் என்ன நடந்து விட போகிறது, நீங்கள் கொடுக்கிற ஆயிரம் ரூபாயால் என்ன சாதித்து விட முடியும் என்று சொல்லுகிறார்களே, அப்படி புதுமை பெண் திட்டத்திலே ரூபாய் ஆயிரத்தை பெறுகிற ஒரு பிள்ளை தன்னுடைய தாய்க்கு காது கேட்கிற கருவியை தருகிறார் என்று சொன்னால், இப்படிப்பட்ட கல்வியில் சிறந்த தமிழ்நாடாக ஆட்சி நடத்தி கொண்டிருப்பது நம்முடைய தளபதி என்பதை நீங்கள் தயவு கூர்ந்து புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கிற அமைச்சர் அவர்களை வருக வருக என்று உங்களின் சார்பாக வரவேற்கிறோம். எனவே இப்படி நல்லாட்சியை நடத்தி கொண்டிருக்கிற பொழுது ஒரு கூட்டம் நம்மை பழைய தொழில் செய்யலாம் வா என்று அழைக்கிறது, இன்னொரு கூட்டம் ஆடு மாடுகளை மேய்க்கலாம் வா என்று அழைக்கிறது.
இப்பொழுது புதிதாக கிளம்பி இருக்கிற ஒரு கூட்டம் சனி சனிக்கிழமைகளில் சர்க்கஸ் காட்டலாம் வா என்று அழைக்கிறது. அவர்களுக்கெல்லாம் ஒரு வரலாறு சொல்லுவேன். இதோ மேடையில் அமர்ந்திருக்கிறாரே தோழர் மதிவதனி, ஒரு சமூக வலைதளத்திலே பேசுபொருளாக்கப்பட்ட ஒரு காணொலியை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அவர் ஒரு விவாத மேடையிலே பங்கேற்கிறார். அப்படி பங்கேற்கிற பொழுது வேறு எந்த சொல்லையும் அவர் பயன்படுத்தவில்லை. பார்ப்பனர் என்கின்ற ஒரே சொல்லைத்தான் பயன்படுத்தினார். அந்த பார்ப்பனர் என்கின்ற சொல்லை கேட்டவுடன் எதிரில் இருக்கிற பார்ப்பன கைகூலிகள் தோழர் மதிவதனியை தாக்க முற்படுகிறார்கள், அடிக்க வருகிறார்கள். ஆனால் நான் அந்த மேடையில் இருந்திருந்தால் கூட ஒரு அடி பின்னால் நகர்ந்திருப்பேன். ஆனால் எதிர்த்து வருகிற அந்த பார்ப்பன கைகூலிகளிடத்திலே பயப்படாமல் அஞ்சாமல் ஒரு அடி கூட பின்வாங்காமல் எதிர்த்து நின்றாரே தோழர் மதிவதனி அவர்களே, அங்கே உங்களை பார்க்கவில்லை, அந்த இடத்தில் நின்றது பெரியாராக எங்கள் கண்களுக்கு தெரிந்தீர்கள். அப்படிப்பட்ட இயக்கத்திற்கு சொந்தக்காரர்களான நாம் இன்றைக்கு என்ன பேசுகிறார்கள்? மக்களிடத்திலே வந்து இங்கே இருக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் நான் ஒரு தாய்மாமனை போல, இங்கே இருக்கிற பெண்களுக்கெல்லாம் நான் ஒரு சகோதர சகோதரனை போல, இங்கே இருக்கிற எல்லாருக்கும் நான் ஒரு அண்ணன் தம்பியை போல என்று இன்றைக்கு புதிதாக கிளம்பி இருக்கிற ஒரு நடிகர் பேசுகிறார். ஒரு குடும்பத்திலே ஒரு இழப்பு ஏற்படுகிறது என்று சொன்னால் ஒரு தாய்மாமன் இப்படித்தான் இரண்டு மணி நேரத்திலே கார் பிடித்து விமானம் பிடித்து பறப்பாரா? ஒரு குடும்பத்திலே இழப்பு ஏற்படுகிறது என்று சொன்னால் இப்படித்தான் ஒரு சகோதரன் இரண்டு மணி நேரத்திலே வீட்டுக்கு கிளம்புவாரா? ஆனால் ஏன் எங்கள் தளபதியை நாங்கள் அப்பா அப்பா என்று வாஞ்சையோடு அழைக்கிறோம் தெரியுமா? தன்னை திட்டிய கூட்டம் என்றாலும் சரி, தன்னை விமர்சிக்கிற கூட்டம் என்றாலும் சரி, தமிழ்நாட்டில் ஒரு எங்கோ ஒரு இடத்தில் நாற்பது பேர் பலியாகி இருக்கிறார்கள் என்று செய்தி கேட்டவுடன் நிவாரண காலங்களிலே, பேரிடர் காலங்களிலே மட்டுமே இரவிலே தடுக்கப்படுகிற தலைமை செயலகத்தை திறந்து அதிகாரிகளோடு ஆலோசனை நடத்தி இரவோடு இரவாக கரூருக்கு வந்து மக்களோடு மக்களாக நிற்கிறாரே. அந்த நேரத்திலே நான் சமூக வலைதளத்திலே கேட்டேன், திட்டு வாங்கியவர் மக்களோடு இருக்கிறார், திட்டியவர் யாரோடு இருக்கிறார்? இப்படிப்பட்டவரா நமக்கு மாமா சகோதரன் சகோதரன் என்று பாசம் பேர்ப்பதற்காக வருகிறார்கள். அவரை பார்த்து நாங்கள் கேட்கட்டுமா? அப்பாவினுடைய பரிந்துரையிலே சினிமா துறைக்குள் நுழைந்து சினிமா துறையில் உச்சம் பெற்று விட்டோம் என்று ஒரே நாளில் ஒபாமா ஆகலாம் என்று இன்றைக்கு முதலமைச்சர் கனவோடு வந்திருக்கிறாரே, உனக்கே இவ்வளவு தில்லு இருக்குன்னா சிறிய வயதிலேயே கோபாலபுரம் திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற இயக்கத்தை தொடங்கி மாநில இளைஞரணி அமைப்பாளர்களில் ஒருவராக வந்து கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளராக, பொருளாளராக, செயல் தலைவராக, செயல்படும் தலைவராக கட்சியிலும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநகராட்சியினுடைய முதல் மேயராக, பல்வேறு துறைகளினுடைய அமைச்சராக, சட்டமன்ற உறுப்பினராக, துணை முதலமைச்சராக, இன்றைக்கு உலகமே பார்க்கிற முதலமைச்சராக வளர்ந்திருக்கிறாரே, எங்கள் தளபதிக்கு எவ்வளவு தில்லு இருக்கும்.
அப்படிப்பட்ட தளபதியை பார்த்து இன்றைக்கு ஒரு கை பார்க்கலாம், ஒரு கை பார்க்கலாம்னு ஒருத்தர் கூப்பிடுறாரு. அவருக்கு வரலாறு தெரியாது போல இருக்கு. திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்கனவே ஒரு கையை பார்த்த இயக்கம் தான். ஏற்கனவே ஒரு கையை பார்த்த இயக்கம் தான். அந்த ஒரு கை கூட இப்பொழுது எங்களோடு இருக்கிறது. எப்படிப்பட்ட இயக்கத்தை பார்த்து ஒரு கை பார்க்கலாம் வா என்று சொல்லுகிறாயே, உனக்கு எவ்வளவு பெரிய தில்லு இருக்கும். அவர்களுக்கு தற்குறி என்று பெயர் வைத்தது ரொம்ப ரொம்ப சரியானது என்று நான் சொல்லுகிறேன். தற்குறி என்றால் என்ன தெரியுமா? எழுத படிக்க அறிவில்லாதவனுக்குத்தான், எழுத படிக்க தெரியாதவனுக்குத்தான் அந்த காலத்திலே தற்குறி என்று சொல்லுகிறார்கள். இலக்கியங்களில் கூட தற்குறி என்கின்ற வார்த்தை வருகிறது. இன்றைக்கு அவர்களுக்கு ஏன் தற்குறி என்று சொல்லுகிறோம்? ஒரு நாற்பது பேர் பலியாகி இருக்கிறார்கள். உன்னுடைய தலைவன் ஐந்து மணி நேரம் தாமதமாக வந்திருக்கிறான், அதனால் இவ்வளவு பெரிய பலி ஏற்படுகிறது என்று சொன்னால் கீழே போடுகிறார்கள், we stand with Vijay என்று. விஜய்க்கு என்ன அடிபட்டு இருக்கிறதா? விஜய் என்ன அடிபட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாரா? விஜய் என்ன காயமடைந்திருக்கிறாரா? We stand with Vijay என்று போடுகிறீர்களே, நீங்கள் எவ்வளவு பெரிய தற்குறியாக இருப்பீர்கள். அந்த கூட்டத்தை பார்த்து அம்மா அருள்மொழி அவர்கள் ஒரு மேடையிலே சொன்னார்கள், பரிதாபப்பட வேண்டும். தோழர்களே, நான் உங்களுக்கும் சொல்லுகிறேன், அவர்களை பார்த்து கோபப்படாதீர்கள், அவர்களை பார்த்து தயவு கூர்ந்து பரிதாபப்படுங்கள். உங்கள் வீட்டு பிள்ளைகள், உங்கள் வீட்டில் இருக்கிற இளைஞர்கள் எத்தனை பேர் அந்த பக்கம் இப்பொழுது தாவி இருக்கிறார்கள். தயவு செய்து இந்த இயக்கத்தினுடைய வரலாற்றை அவர்களுக்கு கற்றுக் கொடுங்கள். இந்த இயக்கத்தினுடைய பாரம்பரியத்தை அவர்களுக்கு சொல்லிக் கொடுங்கள். என்னை போல் இருப்பவர்கள் தான் அவர்களும். நான் தெளிவடைந்து விட்டேன், அவர்கள் இன்னும் தெளிவடையாமல் இருக்கிறார்கள், அவ்வளவுதான். அவர்களை தெளிய தெளிவடைய வைக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. அண்ணன் பி கே சேகர்பாபு அவர்களின் தல தலைமையில் அந்த பொறுப்பை நாம் செய்ய வேண்டும். நிறைவாக ஒரே கருத்தை மட்டும் சொல்லிக் கொள்கிறேன். கொஞ்ச நாட்களுக்கு முன்பு நான் திருச்செந்தூரிலே இருக்கிற முருகனை போய் பார்த்தேன். முருகன் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தார். என்ன முருகா இவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறீர்களே என்று கேட்டபொழுது அந்த முருகன் சொன்னார், ஒரு காலத்திலே என்னை தமிழ் கடவுள் தமிழ் கடவுள் என்று சொன்னார்கள். ஆனால் தமிழ் கோயிலில் தமிழ் கடவுள் இருக்கிற கோயில்களில் சமஸ்கிருதத்திலே வந்து மந்திரம் ஓதி கொண்டிருந்தான். தமிழ் கடவுளான எனக்கு தமிழ் மட்டும்தான் தெரியும், சமஸ்கிருதம் தெரியாது. ஆனால் ஏதோ ஒன்றை செய்து கொண்டிருக்கிறானே என்று ரொம்ப கோபமா இருந்தேன். ஆனா புண்ணியவான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சி பொறுப்புக்கு வந்தார். இந்து சமய அறநிலைய துறையாக துறையினுடைய அமைச்சராக அண்ணன் பி கே சேகர்பாபு அவர்கள் பொறுப்பேற்றார். இன்றைக்கு தமிழ் கோயில்களில் தமிழ் கடவுளாக இருக்கிற எனக்கு தமிழில் மந்திரம் ஓதுகிறார்கள், கருவறைக்குள் தமிழை புகுத்தி இருக்கிறார்கள். அதனால் இவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்று சொன்னார். அது மட்டுமல்ல, நீங்கள் இப்பொழுதுதான் சாதி ஒழிப்பை பற்றி பேசுகிறீர்கள், ஆனால் நான் அந்த காலத்திலேயே குரத்தியினுடைய மகளை திருமணம் செய்து முதன் முதலில் சாதி ஒழிப்புக்கு வித்தி போட்டவன் முருகன் என்கின்ற நான் தான் இன்றைக்கு தமிழ்நாடு அரசும் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களும் ஜாதி ஒழிப்பு செய்கிறவர்களுக்கு, சாதி ஒழிப்பு திருமணம் செய்கிறவர்களுக்கு முன்னுரிமை தருகிறார்கள், முதலுரிமை தருகிறார்கள், அதனால் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்று சொன்னார். அப்படி சொல்லிவிட்டு என்னிடத்திலே கடவுள் முருகன் சொன்னார், இறைவன் முருகன் சொன்னார், ஒருவேளை எனக்கு ஓட்டுரிமை இருந்தால், ஒருவேளை எனக்கு வாக்குரிமை இருந்தால் என் கொள்கையையும் சேர்த்து நிறைவேற்றுகிற திமுகவுக்கு தாண்டா என் ஓட்டு என்று கடவுள் முருகனே சொல்லிவிட்டார். இவ்வளவு சந்தோஷமா சொன்ன முருகன் ரொம்ப சோர்ந்துட்டார். என்ன முருகா இவ்வளவு சந்தோஷமா இருந்தியே திடீர்னு கோவப்படுறீன்னு கேட்டா, இல்லப்பா, ஒரு தலைவர் ஒரு முதலமைச்சர் எனக்கான ஆட்சியும் சேர்த்து நடத்தி கொண்டிருக்கிறார். ஆனால் என் பேரை வச்சு மதுரையில ஒரு தற்குறி கூட்டம் மாநாடு ஒண்ணு போட்டுச்சு. மது முருகன் மாநாடு நடத்துறோம், முருகன் மாநாடு நடத்துறோம், என் பேரை வச்சு அரசியல் செய்து அதுதான் கோபம்னு முருகன் சொன்னார். முருகனுக்கும் சொன்னேன், உங்களுக்கும் சொல்லுகிறேன், கவலைப்படாத முருகா, உன் கோபத்தை தணிப்பதற்குத்தான் எங்கள் இந்து சமய அறநிலையத்துறையுடைய அமைச்சர் அண்ணன் சேகர்பாபு அவர்கள் திருச்செந்தூர் கோயிலுக்கு குடமுழுக்கு செய்கிறார். எனவே உன்னுடைய கோபம் தணியும் தணியும் என்று சொன்னேன். உங்களுக்கும் சொல்லுகிறேன், அண்ணா ஒரு காலத்தில் கேட்டார், வீரர்கள் தேவை. எப்படிப்பட்ட வீரர்கள் தேவை என்றால் காரியமாற்றுகிற வீரர்கள் தேவை. எப்படிப்பட்ட காரியம்? ஆரியத்திற்கு அடிபணியாமல் காரியமாற்றுகிற வீரர்கள் தேவை என்று அண்ணா சொன்னார். இதோ புறப்பட்டு விட்டோம். வீரர்களாக, காரியமாற்றுகிற வீரர்களாக, ஆரியத்திற்கு அடிபணியாமல் காரியமாற்றுகிற வீரர்கள் இதோ புறப்பட்டு விட்டோம். பதினான்கு வயதில் டூயட் பாடிக்கொண்டிருந்த நடிகர்களின் பின்னால் கூடுகிற கூட்டம் அல்ல. பதினான்கு வயதில் ஓடி வந்த இந்தி பெண்ணை கேள், நீ தேடி வந்த கோழையுள்ள நாடு இதுவல்ல என்று சொன்ன தலைவர் கலைஞரின் பின்னால் கூடுகிற கூட்டம் இந்த கூட்டம். திருமண வயதில் டூயட் பாடிக்கொண்டிருந்த நடிகரின் பின்னால் போகிற கூட்டம் அல்ல. திருமண வயதில் மிசா என்கின்ற கொடிய சட்டத்தால் சிறைக்கு போன தலைவர் தளபதியின் பின்னால் கூடுகிற கூட்டம் இந்த கூட்டம். அண்ணா கலைஞர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் சொன்னாரே, அந்த உறுதிமொழியை சொல்லி விடைபெறுகிறேன். நாங்கள் பெரியாரின் பிள்ளைகள், அண்ணாவின் தம்பிகள். எங்களுக்கு மிகப்பெரிய தத்துவம் இருக்கிறது. எங்கள் உதடுகள் கொள்கையை பேசிக்கொண்டே இருக்கும், எங்கள் கால்கள் கொள்கையை நோக்கி நடந்து கொண்டே இருக்கும், எங்கள் கைகள் கைகள் கொள்கையை எழுதி கொண்டே இருக்கும். நாங்கள் பெரியாரின் பிள்ளைகள், அண்ணாவின் தம்பிகள் என்று சொன்னாரே, இந்த தற்குறி கூட்டத்திற்கு அந்த உறுதிமொழியை சொல்லி விடைபெறுகிறேன். நாங்கள் பெரியாரின் பிள்ளைகள், அண்ணாவின் தம்பிகள், உங்களுக்கு ஒருபோதும் அடிபணிய விடமாட்டோம். இந்த தமிழ்நாட்டை மீட்போம். வரலாறு தொடரும், மாநிலம் அதை செய்தே தீரும். தளபதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய தலைமையில் இந்த ஆட்சி இரண்டாயிரத்தி இருபதிலும் இருபத்தி ஆறிலும் மரளத்தான் போகிறது. அதற்கு இந்த கூட்டம் முதல் சாட்சியாக இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.